ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது அன்றாட வாழ்வில் நாம் செய்யும் சில மாற்றங்கள் கிரக தோஷங்களை நீக்கி மகாலட்சுமி அருளை பெற்றுத்தரும். அதில் முதல் விஷயமா, தினமும் காலையில் உங்கள் வீட்டு மொட்டை மாடியிலையோ அல்லது வெளியிலையோ பறவைங்களுக்கு கொஞ்சம் தண்ணீரும் தானியமும் வைக்கிறது உங்களோட ஜாதகத்தில் இருக்க புத பகவானின் தோஷத்தை நீக்கி புத்தி கூர்மையை தரும். இரண்டு, மாலை ஆறு மணி அளவில் நிலைவாசலில் நெய் தீபம் அல்லது கற்பூரம் ஏற்றி வைப்பது வீட்டிற்குள் துர்சக்திகள் வராமல் தடுத்து குலதெய்வத்தின் ஆசியை பெற்றுத்தரும். மூன்று, சமையலறையில் எப்பொழுதும் ஒரு சிறிய பாத்திரத்தில் நிறைய கல்லுப்பு இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். உப்பு குறைய குறைய வறுமை சேரும் என்பார்கள். அது நிறைவாக இருந்தால் செல்வம் பெருகும். நான்கு, தினமும் வெளியில் கிளம்பும் முன் உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களின் பாதங்களை தொட்டு வணங்குவது எந்த ஒரு காரியத்திலும் தடைகள் வராமல் தடுக்கும் ஒரு மகா கவசம். ஐந்து, வாரத்திற்கு ஒரு முறையாவது யாருக்காவது பசிக்கு உணவு தாருங்கள். அன்னதானத்திற்கு நிகரான தானம் இவ்வுலகில் எதுவுமே இல்லை. இது உங்கள் கர்ம வினைகளை சரி செய்யும். நன்றி, வாழ்க வளமுடன்.